நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
குட் மார்னிங் தாத்தா.
Good morning Malathi. ஏமா வீட்டுல இத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க, நீ ஏமா செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்க?
பரவாயில்ல தாத்தா, நான் தான் பாபு அண்ணா கிட்ட சொல்லி இந்த வேலையெல்லாம் பாக்குறேன்னு சொன்னேன்.
ஆனா ஏமா அப்படி?
தாத்தா, என் பாட்டி அடிக்கடி சொல்வாங்க, ஏழைங்களுக்கு அன்னதானம் பண்றது ரொம்ப புண்ணியமான விஷயமா. அதே மாதிரி செடி கொடிங்களுக்கு தண்ணி ஊத்துனா ரொம்ப புண்ணியமா. அதான் இவங்களுக்கு தண்ணி ஊத்தி இவங்க கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன், நீடோடி வாழணும்னு. இன்னொரு விஷயம் தாத்தா, செடிங்களுக்கு டெய்லி காலையில தண்ணி ஊத்துறதுனால உடம்புக்கு எக்ஸசைஸ் ஆன மாதிரியும் இருக்கும்.
ஆனா ஒரு விஷயம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. செடிக்கு தண்ணி ஊத்துறது எக்ஸசைஸ் எப்படி ஆகும்?
இதுவும் ஒரு விதமான எக்ஸசைஸ் தான் தாத்தா. எப்படி எல்லாரும் யோகா பண்ணி அவங்க மனசை அமைதிப்படுத்திக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த செடிகளுக்குலாம் தண்ணி ஊத்தி நான் என் மனசை அமைதிப்படுத்திக்கிறேன். ஆ அப்புறம் தாத்தா, இன்னொரு எக்ஸசைஸும் இருக்கு. அதை மட்டும் டெய்லி காலையில பண்ணா மனசுல இருக்கிற டென்ஷன் மட்டும் இல்ல, எல்லா பாரமும் குறைஞ்சிரும். லாஃப்டர் எக்ஸசைஸ்னு சொல்வாங்க தாத்தா.
ஆமா, லாஃப்டர் எக்ஸசைஸ்னா என்னது?
தாத்தா, இது ரொம்ப சிம்பிள். சிரிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் போதும். எங்க ஊர்ல நிறைய லாஃப்டர் கிளப்ஸ் இருக்கு. அங்க இருக்கிற எல்லாருமே இந்த எக்ஸசைஸ் தான் பண்ணுவாங்க. மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் போய் எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அப்படியா? ஆமா Malathy, நான் இதை பத்தி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு விஷயம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த லாஃப்டர் எக்ஸசைஸ் பண்ணா எப்படிமா வியாதி குணமாகும்?
தாத்தா, நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எங்க ரிஷிகேஷ்ல நாங்க இருந்த காலனில ஷர்மான்னு ஒருத்தர் இருந்தாரு.
ம்,
அவர் ஒரு தடவை டாக்டர் கிட்ட போனப்போ ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வியாதியை மட்டும் சீக்கிரமா குணப்படுத்தலனா என்ன வேணாலும் ஆகும்னு சொன்னாங்க. ஃபேமிலில எல்லாரும் பயந்தாங்க. அப்பதான் அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் லாஃப்டர் தெரப்பி பண்ணுங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க தாத்தா, ஷர்மா அங்கிள் ஒரு மாசம் தான் அந்த லாஃப்டர் தெரப்பி எடுத்துக்கிட்டாரு. அவரோட எல்லா டென்ஷன்ஸும் எல்லா வியாதியும் போயிடுச்சு. நீங்களே சொல்லுங்க, இது சூப்பர் எக்ஸசைஸ் தானே?
ஆமாமா, இந்த லாஃப்டர் தெரப்பினா என்னம்மா?
தாத்தா, இது ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாலே போதும். ட்ரை பண்ணி பாருங்க.
நானா? இப்பவே வா.
ஆ, இப்பவே தாத்தா. இந்த எக்ஸசைஸ டெய்லி காலையில சத்தமா சிரிச்சு பண்ணணும்.
பண்ணியே ஆகணுமா?
ட்ரை பண்ணுங்க தாத்தா. ஒண்ணுமே இல்ல, சிரிங்க, மனசு விட்டு சிரிங்க போதும். தாத்தா, இரும்ப சொல்லல, சிரிக்க சொன்னேன்.
ம்.
சிரிங்க. இல்ல இல்ல தாத்தா, அப்படி இல்ல. இப்படி எல்லாம் சிரிச்சா வேலைக்காகாது. எவ்வளவு சத்தம் போட்டு சிரிக்கிறோமோ அவ்வளவும் உடம்புக்கு நல்லது.
ம்.
இப்ப நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஹா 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 ஹா. அப்படிதான்.
அம்மா ஷாலினி, நீங்க வா. Malathy எனக்கு ஒரு சூப்பர் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்திருக்கா. இதனால மைண்ட் எல்லாம் ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு. நீ இத ட்ரை பண்ணி பாரு.
அப்பா அப்பா போதும்பா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு.
எட்டாயிடுச்சா? நான் மறந்தே போயிட்டேமா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. போலாம் வாங்க. வா வா போ.
அப்பா அப்பா அம்மா அம்மா அப்பா வந்துட்டாரு, சீக்கிரம் வா.
என்னங்க நீங்க வந்துட்டீங்களா? என்னங்க நீங்க ரெண்டே நாள்னு சொல்லிட்டு ரெண்டு மாசம் கழிச்சு வரீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எனக்கு போன் பண்ணும்போதெல்லாம் சரியா பேசுறது கூட இல்ல. போங்க. உங்களோட உங்களோட மத்த லக்கேஜ் எல்லாம் எங்க?
மத்த லக்கேஜா? நான் ஒண்ணுதானே கொண்டு போனேன்.
ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்படின்னா நீங்க எங்களுக்காக எதுவும் வாங்கிட்டு வரலையா? எல்லாரும் ஊருக்கு போனாங்கன்னா வீட்ல இருக்கிறவங்களுக்காக கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்கல்ல. ஆனா நீங்க மட்டும் வெறும் கைய வீசிட்டு வந்திருக்கீங்க.
அப்படின்னா அப்பா எனக்கும் எதுவும் வாங்கிட்டு வரலையா?
கொண்டு வந்திருக்கேன்ப்பா, எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் மூச்சு விட விடுறீங்களா?
இந்த ஒரே பேக்ல எப்படி எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு வந்தீங்க? நான் மட்டும் ஊருக்கு போயிருந்தேன்னா என் கூட நாலு பேக் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
அதத்தான் சிக்கனம்னு சொல்லுவாங்க. கழுத உனக்கு எங்க புரிய போகுது?
ஓஹோ, வந்தது லட்சம் ஆரம்பிச்சிட்டீங்களா? எங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு காட்டுங்க.
ம், எப்படி இருக்குன்னு கேட்காம என்ன கொண்டு வந்தேன்னு கேக்குறாங்க. இந்தா, உனக்காக நான் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ சூப்பரா இருக்கு.
இதுவும் உனக்காக தான். இனிமே இதை தான் யூஸ் பண்ணணும்.
இத்தனை எனக்கா? சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
தாமு
அம்மா,
தமுக்கண்ணா, இது உனக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இங்க பார், கண்ணாடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கண்ணாடி? அம்மா, ஷாருக் கான் மாதிரி இல்ல?
கிட்ட வா, கிட்ட வா. ஐயோ என் செல்லம்.
அட ஆமா, அம்மா எங்க? எங்கேயுமே காணோம். கோயிலுக்கு போயிருக்காங்களா என்ன?
ஆ, அத்தை அத்தைக்கு என்னன்னு தெரியல, ரெண்டு நாளா ஒரு மாதிரியா இருக்காங்க. அவங்க அவங்களோட ரூம்ல தான் இருக்காங்க. இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு.
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் தாமுக்கண்ணா, இங்க வா. ஏன்? ஐயோ என் கண்ணே பட்டுட போல இருக்கே.
பாட்டி, லுக்கீமியாங்கிறது என்னன்னா ஒரு வகையான கேன்சர்.
அம்மா,
மோகன், மோகன், மோகன்.
என்னாச்சுமா? ஏன் அழறீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் உடனே கிளம்பி வந்திருப்பேன்ல. ஏம்மா நீங்க அதை பண்ணல? அட என்னம்மா நீங்க சின்ன குழந்தை மாதிரி. அதான் நான் இப்ப வந்துட்டேன்ல. என்ன ஆச்சுமா? ஏதாவது பிரச்சனையா?
ஒண்ணு இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா ஒழுங்கா விளையாடு, சீட் பண்ணாத.
சரி சரி சரி.
Four one two three four.
Four one two three four.
One two three four. என்ன அண்ணி?
நீ ஆபீஸ் போலையா? உன்னை கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு துரத்துற வரைக்கும் நீ ஆபீஸ்க்கு போக மாட்டியா?
Malathi, நீ விஸ்வ கூட சண்டை போடலன்னா உனக்கு தூக்கமே வராதா?
நான் ஒண்ணு ஒன்ன மாதிரி இல்ல, இந்த மாதிரி பைத்தியத்துக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. வா விளையாடலாம்.
ஆமா அண்ணி, அவ சரியா தான் சொன்னா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இவ உங்க சொந்த தங்கச்சி தானான்னு எனக்கு அடிக்கடி சந்தேகம் வரும்.
ஹே, நான் அவ தங்கச்சி தான், அதோட பாசக்காரியம்.
ரைட்.
பாசமா மண்ணாங்கட்டியா? ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு பாசம் மட்டும் இருந்தா போதாது, திறமை கூட வேணும்ல அண்ணி.
ம்
அண்ணிய ஒரு தடவை பாரு, அழகு, அடக்கம், புத்திசாலித்தனம். ஆனா உன்ன பாரு, திமிரு, தெனாவட்டு, மொல்ல மாதிரித்தனம், இப்படி எல்லாமே இருக்கு.
விஸ்வா,
ஐ மீன் அண்ணி, என் சந்தேகம் என்னன்னா, நீங்க என்னைக்காவது அவளோட பர்த் சர்டிபிகேட்டை செக் பண்ணிருக்கீங்களா? ஐ மீன் இவ உங்க ஃபேமிலி மெம்பர் தானா? Are you sure?
நீ என்ன சொல்ற?
அண்ணி, எதுக்கு கேக்குறேன்னா, நீங்க இவளை எங்கேயாவது குப்பை தொட்டில இருந்து கூட எடுத்துட்டு வந்திருக்கலாம் இல்லையா? அதனால தான் கேட்டேன்.
உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
ஓ
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன?
ஏய் Malathy, சொல்றது கேளு.
என்னைய குப்பை தூக்கிட்டு வந்தாங்க, உன்னை அப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்க.
விஸ்வா, ஐயோ Malathy நிறுத்து. விஸ்வா, நாங்க ஒண்ணு மாலதியை குப்பை தொட்டில இருந்தெல்லாம் தூக்கிட்டு வரல.
cool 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 cool. ஆக்சுவலி இவள குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல, கொஞ்சம் மனுஷங்க பத்தி வந்திருக்கும். எனக்கு என்ன தோணுதுன்னா, இவளை காட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்திருப்பீங்க. கன்ஃபார்ம்டு.
அப்படியா? எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, ஏன் அடிக்கடி காட்டுவாசிங்க மாதிரி குதிச்சுட்டே இருக்கான்னு.
ஓ அக்கா, இவன் கூட அப்படி பேசினா பரவாயில்ல, ஆனா நீ அவன் கூட சேர்ந்துட்டல. நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. டேய், நீ முதல்ல இங்க இருந்து போப் போறியா இல்லையா?
ஏய் Malathy, நில்லு.
ஓகே ரிலாக்ஸ், நான் கிளம்புறேன். நீ என்ன காட்டு மிருகம் மாதிரி கடிச்சு கொதறதுக்குள்ள நான் இங்க இருந்து கிளம்புறது நல்லது. கோவப்படாத, நான் விளையாட்டுக்கு சொன்னேன், தப்பா எடுத்துக்காதம்மா. நீ ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்த.
எப்படி வழி கொண்டு வந்து பாத்தியா?
ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்தேன்னு தெளிவா நிரூபணம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு பெரிய ஷாம்பு வாங்கினா ஒரு சின்ன ஷாம்பு ஃப்ரீங்கிற மாதிரி சொல்றது புரியுதா? எக்ஸாக்டா அதே மாதிரி Jeevitha அண்ணிங்கிற ஷாம்பு கூட மாலதிங்கிற சின்ன ஷாம்பு ஃப்ரீ. தயவு செஞ்சு இதை யாராவது அவங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தலையில நல்லா தேய்ச்சி குளிங்க.
நீ முதல்ல தேய்ச்சு குளிச்சுக்கோ, அப்பதான் உன் தலையில இருக்கிற களிமண் எல்லாம் போயிடும்.
அவன் போட்ட விட. நீங்க வா, நம்ம கேம் விளையாடலாம் வா.
இடியட்.
வா வா.
அக்கா போ, நான் இனிமே உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
ஏய், நான் சும்மா விளையாட்டுக்காக தான் அப்படிலாம் பேசினேன்.
நீ எப்போதுல இருந்து இப்படி மாறின? போய் போய் அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ற. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
சரி நீ உட்காரு, நம்ம கேம் விளையாடலாம் உட்காரு.
நான் வர மாட்டேன்.
விளையாட வரலன்னா போ, நான் தான் ஜெயிச்சேன்.
பாருங்க, இதுல கிளியரா எழுதியிருக்கு. Indian Penal Code chapter twenty
Sorry.
twenty A section four ninety சட்டப்படி குற்றம் சாட்டப்பட்டவர் மேல் தாராளமாக நடவடிக்கை எடுக்கலாம். நமது நாட்டு நீதிமன்றங்களில் இது பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா சார், இந்த சட்டத்தை எப்ப அமல்படுத்தினாங்க?
இந்த சட்டத்தை நைன்டீன் எயிட்டி த்ரீலேருந்து அமுல்படுத்தியிருக்காங்க. ஒன்று தெரியுமா சித்தப்பா, இந்த சட்டத்தை உபயோகப்படுத்தி நம்மளோட கிளைண்ட்டு இந்த சட்டத்தை உபயோகப்படுத்தினா மிஸ்ஸஸ் பிரியாவுக்கு நியாயம் கிடைக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம இதே மாதிரி ஒரு கேஸை கூட ரெண்டாயிரத்தி நாலில் டீல் பண்ணோம். அந்த கேஸ்க்கும் இந்த கேஸ்க்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் சீக்கிரம் போய் அந்த ஃபைலை கொண்டு வாங்க ப்ளீஸ். அப்புறம் சித்தப்பா, அதுக்குள்ளே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற எவிடன்ஸை ஒரு வாட்டி ஸ்டடி பண்ணிடலாம். எனக்கு என்னவோ இது ஸ்ட்ராங்கான கேஸ்ன்னு தோணுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
எங்கே போகிற நீ?
ம்.
ம்
ஓ சாரி.
நம்ம சபதம்.
எல்லாம் கோவிந்தா தான்.
பார்ட்னர், என்னை ஏன் இப்படி மாட்டி விட்ட?
ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் லைன்ல ஏறு, நான் ஸ்பீக்கர் ஆன் பண்றேன். ஆ, இப்ப சொல்லு, என்னாச்சு? ஆபீஸ் ரொம்ப போர் அடிக்குதா?
இத பாரு, இந்த ஆபீஸ்ங்கிற பேரை கேட்டாலே எனக்கு ரொம்ப அலர்ஜி.
அப்போ ஒரு வேலை பண்ண, உன்னோட ஆபீஸ்க்கு பக்கத்துல தான் ஒரு இத்தாலி ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அங்க போயிடு. அதான் உன் ஃபேவரட் ஆச்சே. ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடு, டைம் போறதே தெரியாது. நீ சொல்றது சரிதான், புதுசா ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா செட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். மெதுவா அதுவே பழக்கமாயிடும். இது Malathy அம்மையாரோட அட்வைஸ், கேட்டுக்கோ குழந்தாய், ஃப்ரீ தான்.
வாவ், என்ன ஞான உதயம்! என் அறிவு கண்ணை திறந்து வச்சுட்ட. இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்ப கிளம்புறேன், ஏன்னா நான் ரொம்ப பிஸி. சரி, போனை வச்சிடுறியா? என் அண்ணி கூட ஓட்டிக்கிட்டு வந்த இலவச இணைப்பை சுருக்கமா சொன்னா நீ ஒரு ஓசி டிக்கெட்.
ஓசை டிக்கெட் நான் சொன்னேன். விஸ்வா, நீ திரும்பவும் ஆரம்பிக்கிற.
நான் எப்பவோ ஆரம்பிச்சிட்டேன். இப்பதான் புரியுது நீ ஏன் என்கிட்ட இவ்ளோ நைஸா பேசுனன்னு.
ஆமா, ஏன்னா நான் தான் உன்ன மாதிரி இல்லையே, சின்ன சின்ன விஷயத்துல பெருசு பண்ணி பார்க்க மாட்டேன். ஆனா நீ தானே வெறுப்பேத்துற. நீ வேணா வெயிட் பண்ணி பாரு. இந்த ஓசை டிக்கெட், அதாவது இந்த Malathy உன்னை என்ன பண்ணுவான்னு. ஹம்.
ஓசி டிக்கெட் போனை வச்சுட்டேன்.
தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்ட விஸ்வா, என்ன பண்றேன்னு பாரு. கதறி கதறி அழ போற.
ஹலோ
ஹலோ வினய், நீங்க லஞ்ச் சாப்பிட்டீங்களா?
ஆஹா, அதெல்லாம் சாப்பிட்டாச்சானா? உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மட்டும் மறந்துட்டேன். அம்மா, நீ சாப்பிட்டியா?
நீங்க சாப்பிட்டீங்கல்ல, இனிமே நான் போய் சாப்பிட வேண்டியதான்.
நான் சாப்பிட்டேனான்னு தெரிஞ்சுக்காம நீ சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும் Jeevitha. நான் உனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். I'm really sorry.
It's ஓகேங்க, நான் இப்போ போய் சாப்பிட்டுடுறேன். அப்புறம் நீங்க டாக்டர் மதனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? மாலதியோட ரிப்போர்ட்ஸ் வந்துடுச்சான்னு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா?
I'm so sorry. Actually எனக்கு நிறைய வேலை இருந்ததுனால நான் அதை பற்றி மறந்தே போயிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே ஃபோன் பண்ணுறேன்.
நீங்க அவர்கிட்ட பேசினதும் அவர் என்ன சொன்னாருன்னு என்கிட்ட சொல்ல மறந்துடாதீங்க ப்ளீஸ்.
டெஃபினெட்லி, கண்டிப்பாக. நீ முதல்ல சீக்கிரம் போய் சாப்பிடு. நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணுறேன். ம், பாய்.
பாய்.
ம், என்ன விஷயம் தம்பி?
ஆனா இங்க பாரு, டைம் என்ன ஆகுது? ஆஃபீஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? இவ்வளோ நேரம் ஆஃபீஸில் உட்காந்து என்னதான் பண்ணுவீங்க? ஆனா இன்னைக்கு என்னோட முதல் நாள், அதனால என்ன கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்க.
ஆ,
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் கிளம்புறேன், நாளைக்கு மறுபடியும் ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம்.
ம்,
ஓகே, பாய்.
ஏய் டேய், அதுக்குள்ளே எங்கே போகிற?
ஓ
இங்கே இரு.
அண்ணா, நாளைக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ் வருவேன். ஸோ ப்ளீஸ் அத்தைக்கிட்டையும் தாத்தா கிட்டையும் இதை பற்றி சொல்லிடாத. ஓகே, பாய்.
டேய் நில்றா, நில்லுன்னு சொல்கிறேன். டேய் இடியட்.
சாரி பாட்டி, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சிட்டேன்.
இல்ல இல்ல, அதனால என்ன பரவாயில்ல.
ஒரு அர்ஜென்ட் கேஸ், அதனால தான். பாட்டிமா, நான் மாலதியோட ரிப்போர்ட்ஸை மற்ற சீனியர் டாக்டர்ஸ்டையும் காமிச்சிட்டேன். அப்புறம் கேன்சர் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்க முடியுமா?
டாக்டர் தம்பி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
கேளுங்க.
அது மாலதிக்கு.
நீங்கள் என்ன கேள்வி கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். Malathy இன்னும் இங்கே பாருங்க பாட்டிமா, கேன்சருங்கிற பேரை கேட்ட உடனே இங்கே நிறைய பேருக்கு பேஷண்ட் இன்னும் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பாங்கன்னு டவுட் வரும். இப்போ மெடிக்கல் ஃபீல்டு ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கு. கேன்சரை ஈஸியாக குணப்படுத்திடலாம். அதனால நீங்கள் எதுக்கும் பயப்படாம இருங்க. நீங்களே இப்படி மனசுடைஞ்சு போனால் மற்றவங்க நிலைமை என்ன ஆகிறது?
இன்னும் நான் அந்த நம்பிக்கை இழக்கலப்பா. நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்.
ம், கேளுங்க.
Malathy ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவாகும்? ஏன்னா பணம் ஏற்பாடு செய்யணும்ல.
பாட்டி, அது தற்போதைக்கு எவ்வளோ செலவாகும்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் தேவைப்படும்.
மூணுல இருந்து நாலு லட்சமா? டாக்டர் தம்பி, நான் எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன். ஏன்னா Malathy எப்படியாவது குணமாயிடணும்.
பாட்டி, தயவு செஞ்சு நீங்கள் அழாம இருங்க ப்ளீஸ். ஹலோ.
ஆ டாக்டர் மதன், ஹாய், நான் வினய் பேசுகிறேன்.
சொல்லுங்க வினய், எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ள தம்பியா?
வந்து மாலதியோட ரிப்போர்ட்ஸ்லாம் வந்துருச்சா? அந்த ரிப்போர்ட்ஸை நினச்சி Jeevitha ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா.
கண்டிப்பா ரிப்போர்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கத்தான் ஃபோன் பண்ணிருப்பாரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ, அது ரிப்போர்ட்ஸ் வந்துருச்சு. அதில்
மேலே சொல்லுங்க.
அது ரிப்போர்ட்ஸ் நார்மலாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹோ, கேட்கவே சந்தோஷமா இருக்கு. நான் சீக்கிரம் Jeevitha கிட்ட சொல்லணும், அவளும் சந்தோஷப்படுவா.
சரி,
நான் வச்சிடுறேன். Thank you so much.
மாப்பிள்ளை கிட்ட இந்த விஷயத்தை நீங்க சொல்லல. உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
ஆனால் பாட்டி, இதை எவ்வளோ நாளைக்கு தான் மறைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய விஷயத்த அவ்வளோ ஈஸியாக மறைக்க முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் இதை வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயாவது சொல்கிறது நல்லது.
மதன், இல்லப்பா, எனக்கு அவ்வளவு தைரியம் இல்ல. மாலதிக்கு கேன்சர் வந்த விஷயத்த என்னால சொல்ல முடியாது. நான் என்னோட மனச கல்லாக்கிக்கிறேன். ஆனா மத்தவங்களால இதை எப்படி தாங்கிக்க முடியும்? அவ இழப்ப நிச்சயம் தாங்க முடியாது, முடியாது.